Virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே மேட்டமலையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இந்த கல் இந்த கல்லூரியில் ஆண் பெண் என எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இன்று வழக்கம் போல் காலை கல்லூரியை திறப்பதற்காக காவலாளி சென்றபோது கல்லூரியின் கொடிக்கம்பம், கண்ணாடி மற்றும் சிசிடிவி கேமராக்கள் அடித்து உடைக்கப்பட்டிருந்தன. இது குறித்து கல்லூரி முதல்வர் சைலா டேனியலுக்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து கல்லூரி முதல்வர் சாத்தூர் நகர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு விரைந்து வந்த சிசிடிவி கேமரா வீடியோ ஆய்வு செய்து வருகின்றனர். போலீசார் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் இந்த கல்லூரியில் கடந்த ஒரு வாரமாக இளங்கலை கல்வியில் தேர்வானது நடைபெற்று வருகிறது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதால் கல்லூரியின் கண்ணாடி மற்றும் சிசிடிவி கேமராவை கொடிக்கம்பத்தால் அடித்து உடைத்து தேர்வுக்கான வினாத்தாள்களை திருட முயற்சிக்கப்பட்டிருக்கலாம் என கல்லூரி கல்லூரி நிர்வாகம் மற்றும் போலீசார் சந்தேகத்தின் பேரி அடிப்படையில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.